வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். ஆசிரியர் இடமாற்ற திட்டம் தொடர்பில் நடவடிக்கை பிரதமர். காணி சிக்கல்களை தீர்த்து தரவுத்தளம் தயாரிக்க ஜனாதிபதி அறிவுறுத்தல். தனியார் பேருந்தும் பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருபத்தி ஏழு பேர் காயம். ஏழைகளையும் விட்டு வைக்காத இற்றம். இனி விரிவான செய்திகள். ஆசிரியர் கல்வியலாளர் சேவை மற்றும் ஆசிரியர் நிர்வாக சேவையில் பணியமர்த்தல் மற்றும் இடமாற்றம் தொடர்பில் சிறந்த முறைமையை தயாரிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழு பிரதமரின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போது அவர் இதனை கூறியுள்ளார். ஆசிரியர் கல்வியலாளர் சேவை மற்றும் ஆசிரியர் நிர்வாக சேவையில் பணியமர்த்தல் இடமாற்றம் தொடர்பில் சிக்கல் நிலைமை காணப்படுவதாக இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். விசேடமாக வடமத்திய மாகாணத்திற்கு அண்மையில் நியமிக்கப்பட்ட ஆறு அதிகாரிகளில் ஐந்து பேர் மீண்டும் இடமாற்றம் பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் குழுவில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் அதிகாரிகளை பணியமர்த்தும் போது சேவையின் தேவை குறித்தும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிரியர் கல்வியலாளர் சேவை, ஆசிரியர் நிர்வாக சேவையில் பணியமர்த்தல் மற்றும் இடமாற்றம் தொடர்பில் இதுவரை முறையான திட்டமொன்றோ பொறிமுறையொன்றோ இல்லை என்றும் தற்போது அது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை விசேட தேவையுடைய மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளீர்க்கும் நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ளுமாறும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். அரசுக்கு சொந்தமான காணிகளில் உள்ள சிக்கல்களை உடனடியாக தீர்த்து தரவுத்தளம் ஒன்றை தயாரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுகளுக்கான பாதீட்டு ஒதுக்கீடு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டுக்கான திட்டங்கள் குறித்த கலந்துரையாடலின் போது அவர் இதனை அறிவுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டை திட்டமிடும் போது நாட்டை தற்போதைய சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு முக்கியமான துறைகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகளில் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் திட்டங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். இதேவேளை உள்ளூர் பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு துறைகளை கைத்தொழில்களாக மேம்படுத்த அடுத்த பாதீட்டில் அதிக கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
மின்னேரியாவில் உள்ள ஒரு பாலத்திற்கு அருகில் தனியார் பேருந்தும் பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. விபத்தில் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டனில் வீதியோரங்களில் வசிப்பவர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் குற்றவாளிகள் என கருதுபவர்களை சிறையில் அடைக்கவும் தீர்மானித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது வாஷிங்டனை முன்னர் இருந்ததை விட பாதுகாப்பானதாகவும் அழகாகவும் மாற்றும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நடவடிக்கை மிக விரைவில் செயல்படுத்தப்படும் எனவும் வீதியோரங்களில் வசிப்பவர்களுக்கு வேறு இடங்களை வழங்கவுள்ளதாகவும் இற்றம் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.